Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து விதைகளெல்லாம் பேக் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ எல்லாருக்கும் நான் வந்து இப்போ போஸ்ட் பண்ண போகிறேங்க ஈவினிங். அதுக்கு முன்னாடி யார் யாருக்கு போஸ்ட் பண்ணுறேன், என்னென்ன விதைகள் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாமா? வெண்டை போட்டிருக்கேங்க, ரெண்டு ரகம் போட்டிருக்கேன். பச்சை வெண்டை இருக்குது, மறை வெண்டை இருக்குது, அதுக்கப்புறம் தூதுவளை இருக்குது, அதுக்கப்புறம் சுரக்காய், சிறகு அவரை, அப்புறம் கத்தரி, அப்புறம் பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் வேறு என்ன கிடக்கு, சன்ஃப்ளவர் சீட் இருக்குது. அவ்வளோதான். 12, 10 விதைகளா, 11 விதைகள் இருக்குதுங்க. எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வெண்டை ரகங்கள், விதைகள் என்னென்னங்கிறத பார்த்துட்டோம். இப்போ யார் யாருக்கு அனுப்புகிறோன்னு பார்க்கலாம். புவனேஸ்வரி மதுரை, ஆயிஷா பேகம் விழுப்புரம், எஸ்தர் சீலி சென்னை, தாட்சாயினி சென்னை, சிவகாம சுந்தரி விழுப்புரம், நாஃபல் கன்னியாகுமரி, கல்பனா பொம்மடுகுளம் போட்டிருக்கு, மகேஸ்வரி மதுரை, உதயா மகேந்திரன் புதுக்கோட்டை, ஜெசிமா பானு தென்காசி, செந்தில்குமார் பெரம்பலூர், சசிகலா சென்னை, இலக்கியா கடலூர், செல்வராணி திருச்சி, அம்மலராணி திண்டுக்கல், செந்தில்குமார் பெரம்பலூர். ரெண்டு இருக்கிற மாதிரி இருக்கு ஒருத்தங்களுக்கு. சரி, அதை செக் பண்ணணும். கோகிலா நாமக்கல், வெங்கடேஸ்வரி சென்னை, அஜிதா கன்னியாகுமரி, கற்பகம் லால்குடி திருச்சி, சிக்கி பொன்னம்மாள் திருநெல்வேலி அரியகுளம், எழிலரசி கடலூர், மோகனா திருவள்ளூர், நௌசமி தூத்துக்குடி. நேம் சரியா புரியல. மலர்கொடி ராம்ராஜ், மதுரை. சரி, இதை வாசிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். இந்த கவர், இவ்வளோ கவர் இப்போ அனுப்புறேன்ல, ஒரு 50-100 இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கவர்ல ரெண்டு பேர் வந்து எனக்கு சீட் வச்சிருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து முட்டை பழமும் இன்னொருத்தவங்க வந்து சித்தகத்தையும் வச்சிருந்தாங்க. பட் நான் எல்லாத்தையும் எடுக்கிறப்ப அவங்களோட நேமை வந்து மறந்துட்டேன், இல்லை கவரை மாத்திட்டேன். ஸோ அதனால எனக்கு வந்து அவங்க நேம் சொல்ல முடியல, மன்னிச்சுக்கோங்க. ரெண்டு சிஸ்டருக்கு ரொம்பவே நன்றி. ஸ்ரீராம் எர்ணாகுளம், சங்கர நாராயணன் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், கிறிஸ்டி ஜெயக்குமாரி, கிறிஸ்டி ஜெயக்குமாரி நாகர்கோயில், பவானி கன்னியாகுமரி, மகாராஜா dresses Chennai, Nafisha Karaikal, Faruddin Ali Ahmed Kuala Lumpur. District name போடலை, பின்கோடு சரியா இல்லை. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நான் சீடு அனுப்பி வேஸ்டாக தான் போயிடுது. அப்புறம் வரல வரலமாங்க. தேவி விழுப்புரம், ராஜகணபதி கருத்தல்வாடி சேலம், ரிஷிவேந்தன் அம்பத்தூர், பாலாஜி ஈரோடு, ராஜேஸ்வரி அம்பத்தூர் சென்னை, சத்யநாராயணன் வண்ணாரபாளையம் கடலூர், பிரேமலதா சரவணன் கடலூர், ஜெகதீஷ் காரைக்கால். ஓகே, இவ்வளோ பேருக்கு அனுப்புகிறேன். ஒரு 100 பேருக்கு மேலேயே இருக்குது. ஸோ இந்த சீட் தந்த ரெண்டு பேருக்கும் ரொம்பவே நன்றி. இந்த இதில் உள்ளவங்க எல்லாருமே வந்து கரெக்டாக செக் பண்ணி போஸ்ட்மேன் கிட்ட, இப்போ இன்னைக்கு போஸ்ட் பண்ணுறேன், நாளைக்கு உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ஸோ நீங்கள் கேட்டு அவங்கவுங்க போஸ்ட்மேன் கிட்ட சொல்லி வச்சு வாங்கிடுங்க. மற்றபடி எனக்கும் இதுக்கும் வந்து இதை ஃபாலோ பண்ண முடியாதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் தான் ஃபாலோ பண்ணி வாங்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ஆடிப்பட்டம் சிறப்பாக இதெல்லாம் நம்ம வீட்டில் உள்ளது தான். ஸோ நீங்கள் நல்லபடியாக ஆடிப்பட்டத்துக்கு விதைச்சு நல்லா அறுவடை எடுத்து இந்த சீடை நீங்கள் வந்து நல்லா ஒன்றும் பத்துமா பெருக்கி எனக்கு திரும்ப அனுப்பணும்னு சொல்லி உங்க எல்லாரையுமே கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay, bye.